வணக்கம். நாம இன்னைக்கு எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் தொகுதி சூளாங்குறிச்சி கிராமத்துல இருக்கோம். மகா மாரியம்மன் தேர் திருவிழா வீதி உலா வந்துட்டு இருக்கு. அந்த வீடியோ தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஆஹ் நம்மளுக்கு வந்து இந்த ஊரை சேர்ந்த ஆஹ் சுப்பிரமணிய அண்ணன் அவர்கள் மலேசியால இருக்கிறாரு. அவரு தான் நம்மளுக்கு கால் பண்ணி இன்னைக்கு வர வச்சு நம்ம இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். அவருடைய சார்பாக இந்த சேனல் நம்ம சேனல்ல இன்னைக்கு வீடியோ ஒளிபரப்பிட்டு இருக்கோம். ஆஹ் உங்க ஊர்லயும் இதே மாதிரி தேர் திருவிழா இருந்தாலும் மறக்காம கமர்ஷியல கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய சேனல் பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் மலேசியால இருக்கிற சுப்பிரமணிய அண்ணன் அவர்களுடைய குடும்பத்தின் சார்பாக நம்மளுடைய சேனல் சார்பாக இந்த வீடியோ போட்டுட்டு இருக்கோம். ஊர் பொதுமக்கள் அனைவருமே சேர்ந்து இந்த தேர் திருவிழா மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்குது. ஆஹ் ஊர் அனைவருமே ஒன்றாக சேர்ந்து இந்த தேர் வடம் பிடிச்சி ஈர்த்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஆஹ் உங்களுடைய ஊர்ல இதே மாதிரி தேர் திருவிழா நடந்தா மறக்காம கமர்ஷியல கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனல் வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க.
முத்துமாரியம்மன் திருத்தேர் திருவிழா சீரும் சிறப்போடு நல்ல முறையில் நடந்து கொண்டு உள்ளது. ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு சீரும் சிறப்போடு மிக எழுச்சியோடு சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டுள்ளது.
மறக்காம வந்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய குடும்பத்தின் சார்பாக இந்த தேர் திருவிழா எடுத்துட்டு இருக்கோம். ஆஹ் ஊர் பொதுமக்கள் அனைவருமே சேர்ந்து இந்த தேர் திருவிழா மிக சீரும் சிறப்புமாக பொதுவாக நடந்துட்டு இருக்குங்க. தேர் திருவிழா வேஷம், காளி வேஷம் எல்லாம் போட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. தேர் திருவிழா வடம் பிடித்து பொதுமக்கள் அனைவருமே ஈர்த்துட்டு இருக்காங்க. உங்களுடைய ஊர்லேயும் இதேமாதிரி தேர் திருவிழா இருந்தோம்னா மறக்காமல் நம்ம கமர்ஷியலாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு கால் பண்ணுங்கள். உங்களுடைய ஊருடைய தேர் திருவிழாவை மிக சீரும் சிறப்புமாக எடுத்து போடுவோம். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் மூணுத்துலேயும் நம்ம எடுத்து போடுவோம். நம்மளுடைய சேனல் பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய ஊரில் இதேமாரி எத்தனை அடி தேருன்றதை மறக்காமல் கமர்ஷியலாக கமெண்ட் பண்ணுங்கள்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் வட்டம் சூளாங்குறிச்சி கிராமத்தில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருத்தேர் திருவிழா சீரும் சிறப்போடு நல்ல முறையில் நடந்து கொண்டு உள்ளது.